காலை வந்துட்டான்டா வந்துட்டான்டா, காலை காலை வந்துட்டான்டா, காளை படம் பார்த்தாச்சு. இந்த படத்தோட கதை ஆக்சுவலாக 3 ஜீவாங்க. ஒருத்தன் பேர் ஜீவானந்தம் டெபுட்டி கமிஷனர், இன்னொருத்தன் பேர் வந்து ஜீவா பேரப்புள்ள, இன்னொருத்தன் பேர் ஜீவா ரவுடி. இவன் டெப்டி கமிஷனரு. இவன் வந்து ஒரு சாஃப்டான ஒரு செல்ல மகன் பாட்டிக்கு, ஓகேவா? பாட்டிக்கு செல்ல பேரன், ஓகேவா? இவன் வந்து ரவுடி பையன். இந்த ரவுடி பையன் இருக்கான்ல, இந்த ரவுடி பையன் வந்து இவனை பார்த்து போலீஸு, ரவுடி, அரசியல்வாதி எல்லாமே, ஓகேவா, இவனை பார்த்து இந்த ரவுடியை பார்த்து பயப்படும். ஏன் அப்படின்னா இந்த இவன் இருக்கான்ல, இந்த டெபுட்டி கமிஷனர் ஆஃப் ஜீவானந்தம், இவன் வந்து போலீஸ், ஓகேவா? அந்த பதவியில் இவனோட போஸ்டிங் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கும், இந்த போஸ்டிங்க்காக இடைஞ்சலாக இருக்கிறவர்களை போட்டு தள்ளுறதுக்கும் இந்த ரவுடி பையன் இருக்கான்ல, இந்த ரவுடி பையன் ஜீவாவை யூஸ் பண்ணிப்பான். இவன் போஸ்டிங்கை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த ஜீவா இருக்கான்ல, இவனை தொடும்போது தான் இங்கே பிரச்சனையே நடக்கும். இந்த ஜீவா இருக்கான்ல, இந்த ஜீவாவுக்கு ஆத்தா அப்படின்னு ஒன்று இருக்கும், கருப்பாயி ஆத்தா. நான் ஆத்தா ஃபேன்ஸ் கிளப்பில் சேர்ந்துட்டேன்டா, நீங்களும் சேர்ந்துடுங்க. செம்ம கேரக்டர் ஆத்தா ஃபேன்ஸ் கிளப், ஓகேவா? இந்த ஆத்தா ஃபேன்ஸ் கிளப் இவன் போஸ்டிங்கை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த ஆத்தாவை போட்டு தள்ளிடுவான். ஸோ அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு இந்த ஜீவா, இந்த டெப்டி கமிஷனர் ஜீவானந்தத்தை போட்டுருவார். இதுதான் கதை. இதுக்கு நடுவில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா, இவர் டெப்டி கமிஷனர் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த ரவுடி பையன் ஜீவாவை யூஸ் பண்ணுவார்ல. இந்த ரவுடி பையன் ஜீவா என்ன பண்ணுவான்னா, இந்த டெப்டி கமிஷனர் பொண்ணை வாண்டடாக வல்கரா, ஓகேவா, லவ்ங்கிற பேரில் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுவான். ஓகே, நான் என்ன உன் பொண்ணை அதுக்காக கூப்பிட்டேன், இல்லை வாழ வைக்கிறதுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுவான். ஒரு ரவுடி பையனுக்கு நான் எப்படா என் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இந்த ஜீவா, டெபுட்டி கமிஷனர் ஜீவானந்தம், இந்த ஜீவாவை போட்டு தள்ளிடுவாப்புல. அப்புறம் இந்த ஜீவா இந்த ஜீவானந்தத்தோட பொண்ணை லவ்வுங்கிற பேரில் லவ் பண்ணி ஏமாற்றி ஊருக்கு கூட்டிகிட்டு போய் இந்த ஜீவானந்தத்தை போட்டு தள்ளிடுவாப்புல. இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த இதில் யார் பலியாடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீவா செத்துருவான். இருக்கிறது பேரப்புள்ள ஜீவா, இன்னொன்று டெப்டி கமிஷனர் ஜீவா. இவனும் செத்துருவான். இவன் தான் கடைசி வரைக்கும் இருப்பான். ஸோ பலியாடுன்னு பார்த்தீங்கன்னா இவன் பொண்ணை இவன் லவ்ங்கிற பேரில் கூப்பிட்டு வந்துடுவான். ஸோ அந்த பொண்ணு தான் பலியாடு, பிருந்தா அவள் பேர். க்யூட்டாக இருக்குல்ல. இதுதான் இந்த காளை படத்தோட கதை.
பெஸ்ட்டு டயலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினி வந்து ஹீரோட்ட எஸ்டிஆர்ட்ட பேச பேச போவா. அப்போ வந்து எஸ்டிஆர் வந்து ஏதோ எரிஞ்சு எரிஞ்சு விழுவா, ஓகேவா? அப்போ வந்து சந்தானம் சொல்லுவாப்புல, என்னடா உனக்கு ஒரு பொண்ணுக்கிட்ட பேசவே தெரியல, நீ ரொம்ப என்னடா மனுஷன் அப்படின்னு. So back to STR vibes. பொண்ணுங்க கிட்ட பேச தெரியாதவனா டேய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் உள்ளுக்குள்ளே இருக்கும். எத்தனை பொண்ணு, எத்தனை லவ், எத்தனை ரொமான்டிக்கு, எத்தனை ரொமான்ஸு தலைவன் பண்ணது. ஓகே, அந்த படத்தில் நான் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாப்புல. பெஸ்ட்டு டயலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து அதான் ஆக்சுவலாக வந்து ஸோ அந்த பாட்டை போய் கேஸ் போட்டு கொண்டுடுவாங்கல்ல, அப்போ அதுக்கு இவர் போலீஸை ரிவெஞ்ச் வாங்கும்போது சொல்லுவாப்புல, தெய்வம் அன்று அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இங்கே தெய்வமும் இல்லை அரசனும் இல்லை, நான் தான் பேரன் இருக்கேன், உன்னை போட்டு தள்ள அப்படின்னு. ஸோ வசனம்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், பட் இருந்தாலும் பார்க்க நல்லாயிருக்கும். பிஜிஎம் வந்து பீக் பிக் பிக் பீக்குன்னு இருக்காது, ஓரளவு பீக்கில் இருக்கும், அது அப்படியே நல்லா இருக்கும். ஆனால் கேட்கறதுக்கு வந்துட்டான்டா வந்துட்டான்டா காலில் காலில் ஒரு பெஸ்ட்டு சீன் இந்த படத்தில். கிளைமேக்ஸில் வந்து இங்கிட்டு வந்து அவர்களுக்கு அத்தனை ஒரு கேரக்டர் வருவாங்க, சூப்பராக செம்ம க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக ஆசமாக செம்மையாக இருப்பாங்க. ஸோ அத்தையை வந்து அத்தைக்கு ஒரு அத்தையே கல்யாணம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் அத்தை வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதனால தான் அவர் வந்து வெளியே போய் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாப்புல. இங்கிட்டு வந்து அத்தையை கூட்டி வச்சுட்டு பெஸ்ட்டு சீனுக்கு வாங்க. அத்தையை வந்து இந்த டெப்டி கமிஷனர் சீனா இருக்கால, கழுத்தில் அருவாளை வச்சு போட்டு தள்ளிடுவேன் போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டுவான். இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா காளையன். ஸோ அந்த காளை வந்து ஒரு 10-15 பேர் அடக்குவாங்க. ஒரு காளை வந்து அந்த புடியிலேருந்து வெளியே வந்தால் எப்படி இருக்கும் அந்த சீனும், அதை போய் முட்டும்ல பர்ஃபெக்டாக அப்படியே வச்சுருப்பாங்க. ஒரு காலை போய் ஒரு வீரனை முட்டி குத்தி கொலை பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த சீனை அப்படியே ஜல்லிக்கட்டுலேருந்து தூக்கி பேரலாக இங்கே பிளேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் விட்டுருங்க. இந்த காளை படத்துல சூப்பர் சீன் மாஸ் சீன் அப்படின்னா ஆத்தா, ஓகேவா? ஸோ அந்த ஊரில் தேனி மாவட்டம். அது என்னடா ஒரு படத்தில் ஊர் பேரை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னாலே சென்னை, தேனி, மதுரை இந்த 3 பேர் தான் இருக்காங்களா? இல்லை இவங்க 3 பேர் எந்த படமா இருக்கு அப்போ இருந்தே இப்படியே வந்துட்டாங்க. தேனினா இப்படி அது தெரியல, மேபி நம்ம அங்கிட்டு இருக்கிற கல்ச்சர்ஸ் எப்படின்னு தெரியல. கலாச்சாரம், கட்டுப்பாடு, நீதி, நேர்மை, கட்டுக்கோப்பான ஒரு ஊர்.
இந்த மாதிரி பிம்பங்கள்லாம் அந்த ஒரு ஊர் பக்கம் இருக்குது. மதுரை, தேனி, உசிலம்பட்டின்னு பண்ண சரி போனதே கிடையாது, எனக்கு தெரியல. பட் அங்கே இருக்கிற ஜோன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்க்குறா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேரை கேட்கும்போது எனக்கே சைக் ஆகுது ஒரு மாதிரி, என்னடா இவங்க மட்டும் தான் நல்லவங்களடா, அந்த அளவுக்கு நல்லவங்க அந்த ஊரில் வாழ்றாங்க அப்படின்னு. ஸோ இந்த ஊரில் வாழ்கிற ஆத்தான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருப்பாங்க, ஆத்தா ஃப்ரெண்ட்ஸ் கிளப். சாராயம், கள்ளச்சாராயம் விற்பாங்க. அப்போவே ஒரு 10 வயசுலேயே இந்த ஊரில் வந்து கள்ளச்சாராயம் விற்றவங்களாம் போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போயிடுவாங்க. கஞ்சா அந்த ஊரில் ஃபேமஸ்ஸு. கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன் இவங்க எல்லாம் போட்டு தள்ளிடுவாங்க. யாருன்னா ஆத்தா. ஸோ அந்த ஊர் ஆத்தா என்ன சொல்லுதோ அதுக்கு கட்டுப்பாடாக கேட்டுப்பாங்க, அடிப்பணிந்து போவாங்க. ஓகேவா? அந்தளவுக்கு அவங்க ஒரு நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லி ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த கேரக்டருமே மாசாக இருக்கும். ஓகே, நான் மினிஸ்டரை பார்த்துட்டு வரேன், எம்எல்ஏ பார்த்துட்டு வரேன், அந்த ஊரையே கட்டுக்கோப்பாக வச்சுட்டு கெத்தாக நிற்கிற ஆத்தா. எனக்கு அது தெரில, எனக்கு அது பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பயங்கரமாக ரிலேட்டடபுளாக இருந்துச்சு. ஓகே, அவ்வளோதான். மற்றபடி இதுதான் அந்த படம். ஸோ தான் ஆத்தாவை கொண்ட ஒரு டெபுட்டி கமிஷனரை ரிவர்ஸ் பண்ணி கொலை பண்ணிடுவாப்புல. எதுக்காக அந்த கிளைமேக்ஸில் நான் அவன் நினச்சா ஈஸியாக சப்பையாக போட்டுடலாம். ஆனால் ஜீவா, ஸோ ஆத்தாவோட பேர் STR ஜீவா கொலைக்காரன் ஆகிடக்கூடாதுடா, ஜீவா கொலைக்காரன் ஆகிடக்கூடாதா, ஜீவா கொலைக்காரன் ஆகிடக்கூடாதுடா. ஏன் ஒரு கொலையை பண்ணிட்டு அவன் அமைதியாக இருந்திருப்பான், அவனை போய் ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ரிவெஞ்ச் எடுத்துருவாப்புல STR அந்த எண்ட். ஸோ அந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக படமும் முடிஞ்சிடும் அதோட.